கூடிய சீக்கிரமே விஜய் காவேரிக்குள்ளே இருக்கிற இந்த பிரிவு முடிவுக்கு வரணும். அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா விஜய் லைஃப்பை விட்டு மொத்தமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, ஒரே பிரிவு தான். நம்ம விஜய் காவேரி இவ்வளோ நாள் பிரிஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு குட் நியூஸு. அதான் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்களே, இனியாச்சும் நம்ம விஜய் காவேரி சேர்ந்துருந்தா பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த நம்ம விஜய் கிட்ட சொல்லுவாங்களா இல்லையா? இப்போ கோவிலில் தான் அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க நம்ம விஜய்க்காக. கோவிலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு கற்பனை, நம்ம விஜய்கிட்ட அந்த விஷயத்த சொல்லி எவ்வளோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இப்போது விஜய் வந்து இங்கே வெண்ணிலாவை சமாதானப்படுத்துறதுக்காக வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே வெண்ணிலா ரொம்பவே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா இங்கே எல்லா உண்மையுமே பார்த்திங்கன்னா சொல்லிட்டாங்க. இதை தான் நம்ம ரொம்பவே ஆசைப்பட்டோம். முதல்ல வெண்ணிலா கிட்ட வந்து விஜய்க்கு கல்யாணம் ஆன விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தோம். ஒரு வழியாக விஜய் வந்து சொல்லிட்டாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலானால் சுத்தமாக ஏற்றுக்கவே முடியலை. விஜய் கிட்ட பார்த்திங்கன்னா சண்டை போடுறாங்க. நீ எப்படி என்னை ஏமாற்றலாம், நீ என்னை ஏமாற்றிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இங்கே சண்டை போட்டு இங்கே விஜயை அடிச்சிட்ருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு வெண்ணிலாவை பிடிச்சி சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே பாட்டி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கிட்ட வந்து சொல்கிறாங்க, உனக்கு என்னடி தெரியும் விஜயை பற்றி, அவன் உனக்கு எத்தனை வருஷம் எத்தனை வருஷமாக காத்துட்டு இருந்தான் தெரியுமா, உன்னை தேடாத இடம் இல்லை, அவன் வந்து நீ கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சான், நீ இல்லவே இல்லை, உனக்கு ஏதோ ஆயிடுச்சு போல, இந்த உலகத்திலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் நினச்சான். முடிஞ்ச அளவுக்கு அவன் வந்து உனக்காக வந்து காத்திருந்தான், நீ இல்லாத பட்சத்துக்கு தான் வந்து அவன் வந்து வேற ஒரு லைஃப்பை வந்து த எடு வேறு லைஃப்குள்ளே போயிட்டான். ஆனாலுமே வந்து அவன் மனசார ஒன்று போகலை. முதல்ல அவங்களோட கல்யாணமே கல்யாணம் இல்லை. இப்போ அதனால தான் வந்து இப்போ காவேரி கா அதாவது விஜயோட ஒய்ஃபு இங்கே விஜய் கூடவே இல்லை. உனக்கு தெரியுமா என்ன நடந்தது சொல்லிட்டு, எதுவும் தெரியாமல் நீ வந்து விஜய் இப்படி ஒரு தப்பானவனாக வந்து பேசிகிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டு வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு ராகினி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இது போதும், இதுக்கப்புறம் இந்த வெண்ணிலாவை வச்சு தான் நம்ம காவேரியை பழி வாங்கணும், கண்டிப்பாக வந்து இந்த வெண்ணிலா வந்து கொஞ்சம் டெரரான ஒரு ஆளாக தான் தெரியுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் மனசுக்குள்ளே பல பிளான் போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு தன்னோட ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோவை காட்டுறாங்க. இங்கே பாரு வெண்ணிலா, இவ தான் காவேரி, என்னோட பொண்டாட்டி. இந்த ஃபோட்டோ வந்து நாங்கள் கல்யாணத்தப்போ எடுத்துக்கிட்டது. நான் முதல்ல வந்து அவளை பிடிக்காம ஒரு ஒப்பந்தம் போட்டு தான் கல்யாணம் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு அவளோட கேரக்டர் ரொம்பவே பிடிச்சி போச்சு. அவளை மாதிரி யாருமே இல்லை, அந்தளவுக்கு ரொம்பவே பாசக்காரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை ரொம்பவே புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இதை கேட்ட வெண்ணிலாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. எல்லாரும் சொல்கிறத கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு ரொம்பவே தலைவலிக்க ஆரம்பிச்சிடுது. அப்படியே தலையை பிடிச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இங்கே விஜய் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. பாட்டி தாத்தா இதுக்கு தானே நான் சொன்னேன், இந்த விஷயத்த வந்து நான் இப்போதைக்கு வெண்ணிலா கிட்ட சொல்ல வேணாம், கொஞ்ச நாள் அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்களா? இப்போ பாருங்கள் வெண்ணிலா மயங்கி விழுந்துட்டா, அவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விஜய் ரொம்பவே புலம்பிட்டு இருக்கிறாங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு இங்கே பாரு விஜய், நீ இந்த விஷயத்த தள்ளி போட தள்ளி போட உனக்கு காவேரிக்கும் தான் பிரச்சனை, நீ சொல்லிட்டல, இதுக்கப்புறம் வெண்ணிலா என்னதான் முடிவெடுக்க போறான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து அவள் புரிஞ்சுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து நூறு பர்ச நூறு சதவீதம்லாம் சொல்ல முடியாது. அந்த பொண்ணை பார்த்தா ரொம்பவே கோபக்கார பொண்ணு மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நீ வர்றதுக்கு முன்னாடி வரையும் அவ்வளோ ப்ர அவ்வளோ ஒரு பிரச்சனை அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தது. எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் வந்து அது புரிஞ்சுக்கவே இல்லை. இந்த ஒரு விஷயத்த அது எப்படி ஏற்றுக்குன்னு சொல்லிட்டு சத்தியமாக எனக்கு தெரியல விஜய். ஆனால் என்னை பொறுத்தளவு நீ இப்போ சொன்னது தான் கரெக்டுன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு அப்போ தான் கரெக்டாக விஜய்க்கு ஞாபகம் வருது. தாத்தா காவேரி எனக்காக கோயிலில் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறா, இங்கே பாட்டி வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, வெண்ணிலா ரொம்பவே இப்படி பண்ணிகிட்ருக்கிறா, வந்து நீ சமாதானப்படுத்திட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதனால தான் நான் இங்கே வந்தேன். இப்போது காவேரி எனக்காக அங்கே வெயிட் பண்ணிகிட்ருப்பா, நான் கிளம்புறேன் தாத்தா, இல்லைன்னா கண்டிப்பாக அவளை பார்த்து என்னால் பேச முடியாது, அவள் ஏதோ ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நினைக்கிறா, ஆனால் அதை வந்து ஸோ கேட்க முடியாத ஒரு நிலைமை ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே விஜய் இருந்தோட சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்தோட சரிப்பா வெண்ணிலாவை நாங்கள் பார்த்துக்குறோம், டாக்டருக்கு கால் பண்ணி நாங்கள் வர வச்சு அவளுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துக்குறோம், நீ எதுவும் கவலைப்படாமல் போ, போயிட்டு வந்து காவேரி கிட்டே பேசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே விஜய் ஒரு பக்கம் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டத்துடன் தான் போகிறாங்க. இங்கே வெண்ணிலா சாரி காவேரி இருப்பாளோ இல்லை கோவிச்சுக்கிட்டு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக தான் பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்குறாங்க. இங்கே ஒரு பக்கம் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் எப்போ வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள பல கற்பனைகள், அந்த அந்த விஷயத்த அதாவது அந்த குட் நியூஸை நம்ம விஜய்கிட்ட சொல்கிற மாதிரியும் அவர் சந்தோஷப்படுற மாதிரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா யோசிச்சுட்ருக்குறாங்க. நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் விஜய் வந்து வர்ற மாதிரி இல்லை. அங்கே கா வெண்ணிலாவை சமாளித்து வரக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே நேரமாயிடுது. வெயிட் பண்ணி பார்த்த காவேரி கண்டிப்பாக விஜய் வந்து வரமாட்டார் போல், இவ்வளோ தூரம் நம்ம சொல்லியுமும் அவர் வரல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அப்செட்டாக கிளம்புறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியை தேடி வந்த விஜய்க்கு ரொம்பவே ஏமாற்றம் ஆயிடுது.
கோவிலில் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா விஜய் காவேரியை தேடுறாங்க. ஆனால் காவேரி எங்கேயுமே இல்லை. அப்புறம் விஜய்க்குமே புரிய வருது, காவேரி நம்ம மேலே கோவப்பட்டு இங்கேருந்து போயிட்டா போல, ஆனால் கண்டிப்பாக வந்திருப்பா, ரொம்ப நேரம் நமக்காக வந்து வெயிட் பண்ணியிருப்பா, நம்ம தான் வந்து தப்பு பண்ணிட்டோம், கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்துருக்கலாம், காவேரியை நம்ம மேலே மேலும் கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது நம்ம காவேரி கிட்ட வந்து பேசணும், இதுக்கு வந்து நம்ம மாமி கிட்ட தான் ஹெல்ப் கேட்கணும், அவங்களால தான் வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன கையோடைய கையோட மாமியை பார்த்து பேசுகிறாங்க. பாருங்க மாமி, ப்ளீஸ் இந்த ஒரு டைம் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நான் காவேரி கிட்ட பேசணும், ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் மாமி இருந்துக்கிட்டே கண்டிப்பாக முடியாது விஜய், இந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன், இப்படி உங்களை திருட்டுத்தனமாக வந்து நான் மீட் பண்ண வைக்கிறனால எனக்கு பிரச்சனை வரும் தெரியுமா, என்னை என்ன பேசுவாங்க, ஆ நான் என்ன புரோக்கர் வேலையை பார்க்குறேன், இது மட்டும் காவேரி குடும்பத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பேசுவாங்க, அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி காவேரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவள் புருஷனை விட்டு பிரிஞ்சிட்ருக்கிறா, இந்த டைமில் வந்து உன் கூட வந்து அவள் பேசுகிறத அவள் குடும்பத்துக்கு தெரிஞ்சுன்னா இதெல்லாம் வேறு மாதிரி ஒரு பிரச்சனையாகிடும், கண்டிப்பாக இந்த ஒரு கேவலமான வேலையை நான் பண்ண மாட்டேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாமி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, மாமி உங்ககிட்ட வந்து இத்தனை நாளாக நான் போய் தான் சொன்னேன், உங்களை வந்து நான் கொஞ்சம் முட்டாள் ஆக்கிட்டேன், அதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு காவேரிக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் தான் காவேரியோட புருஷன், அவள் தான் என்னோட பொண்டாட்டி, ஒரு சில வந் ஒரு சில சூழ்நிலையால் நாங்கள் வந்து பிரிஞ்சிருக்கிறோம், ஆனால் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே விரும்புகிறோம், அதாவது காவேரி வீட்டு பக்கத்தில் தான் பக்கம் அவங்க ஃபேமிலியில் தான் வந்து என் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க, நான் அப்படி பண்ண ப ஒரு வேலை பண்ணிட்டேன், நான் ஒப்பந்தம் போட்டு நம் காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் வந்து இப்போ நான் திருந்திட்டேன், அவளை மனசார காதலிக்கிறேன், ஆனால் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையுமே அவங்க சேர்த்து வைக்க மாட்றாங்க, என்னை வந்து காவேரி வீட்டில் கொஞ்சம் கூட வந்து மன்னிக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ மாமிக்கிட்ட வந்து விஜய் உண்மையை சொல்லி எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இங்கே மாமிக்குமே விஷயம் தெரியுது. அப்படியா விஜய், இதை ஒரு வார்த்தையை உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டேனா, எதுக்கு நீ என்கிட்ட விளையாடிக்கிட்டு என்னை இப்படி முட்டாளாக்கி விட்டுட்டேல, சரி கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது நான் எப்படி அமைதியாக இருப்பேன், அந்த பொண்ணுமே ரொம்பவே நல்ல பொண்ணு, அன்னைக்கு கூட அந்த பொண்ணு தாலியை வச்சுக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்துச்சு, பார்க்கும்போது எனக்கே ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமி இருந்துக்கிட்ட சொல்கிறாங்க. சரி விஜய் நான் போயிட்டு காவேரியை பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வீட்டுக்கு வராங்க. எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா அப்படியே விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு இங்கே காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி உன்னை வந்து விஜய் பார்க்கணுமா, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் சரியா, முதல்ல நீ வா, வீட்டில் தான் விஜய் வெயிட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே சாரதாம்மாவுக்கு ஒரே டவுட் ஆகிடுது, இந்த மாமி எதுக்கு அடிக்கடி இப்படி வந்துட்டு போகிறாங்க, பார்த்தா சரியில்லையே, அந்த பையனுக்கு எதுவும் தூதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இங்கே கொஞ்சம் நேரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு சரிம்மா எனக்கு ஒரு சின்ன ஒர்க் இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் சாரதாமுக்கு இன்னுமே டவுட் ஆகுது, என்ன நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது சரியில்லையே, அன்னைக்கு அப்படி தான் இந்த ஹவுஸ் ஓனர் பேசிட்டு போனதுக்கப்புறம் இந்த காவேரி வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனேன், அதே மாதிரி இன்றைக்கும் பண்ணுறான், இதை பார்க்கும்போது எனக்கு என்னமோ மனசுக்கு சரியாக படலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே காவேரி ஸ்ட்ரைட்டாக ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி உள்ளே போனதுமே இங்கே வெளியே வந்து இங்கே ஓனர் அந்த மாமி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கதவை லாக் பண்ணிடுறாங்க. இங்கே சாரதாம்மா இதெல்லாம் பார்க்குறாங்க, என்ன ச காவேரியை உள்ளே விட்டுட்டு இவங்க எதுக்கு லாக் பண்ணணும், வெளியே நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜன்னல் பக்கம் போயிட்டு நிற்கிறாங்க. உள்ளே காவேரியும் விஜயும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போதான் சாரதாம்மாவுக்கு விஷயம் புரியுது, ஓ இந்த வேலை தான் நடக்குதா, இந்த காவேரிக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இப்படி ரகசியமாக போயிட்டு அந்த பையன்கிட்ட பார்த்து பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க பேசுகிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு என்ன காவேரி என்னதான் சொல்லணும், என்னால் வந்து உங்ககிட்ட வந்து பேச முடியல, கொஞ்சம் வெண்ணிலாக்கு வந்து ஞாபகம் வந்தனால ஓ எங்கள் வீட்டில் ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறா, தாத்தா பாட்டிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க, அதனால தான் நான் இங்கே போயிட்டு வரங்குள்ளேயும் வந்து ரொம்பவே லேட் ஆயிடுச்சு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ காவேரி, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள் காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய் எடுக்கிறாங்க. உடனே இந்த பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இருந்துட்டு கே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கத்துறாங்க. இங்கே சாரதாம்மா சவுண்டு கேட்டதுமே பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. இங்கே பின்னாடி ஜன்னல் பக்கம் பார்க்குறாங்க, சாரதாம்மா நின்றுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டே பார்த்தீங்கன்னா சா காவேரி கிளம்பிடுறாங்க. இங்கே வெளியே வந்த காவேரியை பிடிச்சி சாரதாம்மா செம்மையாக திட்டுறாங்க. இத்தனை நாள் இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன், உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியை திட்டிட்டு இங்கே ஹவுஸ் ஓனரையும் திட்டுறாங்க. என்னம்மா நீங்கள் இப்படிலாம் பண்ணியிருக்கவே கூடாது, ரொம்ப தப்புமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாமி இருந்துக்கிட்டு ரொம்பவே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே மா க சாரதா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரியை கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாமி விஜய்கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. என்ன விஜய் இப்படி பண்ணிட்டே பாரு, இப்போது வந்து என்ன தானே தப்பாக நினைக்கிறாங்க, இதுக்கு தானே நான் அப்போவே சொன்னேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரியை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு சாரதாம்மா வந்து ரொம்ப கேவலமாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. உனக்கு அவன் தான் முக்கியம்னா நீ போக வேண்டியதானே, எதுக்கு இப்படிலாம் நாடகம் ஆடிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே சடனாக கங்கா மயங்கி விழுந்துடுறாங்க. எல்லாருமே பதறி ரொம்பவே பதறி போயிட்டு கங்காவை வந்து வேக வேகமாக ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் குட் நியூஸ், ஒரு பக்கம் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. கண்டிப்பாக நம்ம காவேரியோட ப்ரெக்னென்ட் வந்து சீக்கிரமே வந்து விஜய்க்கு தெரிய வர வாய்ப்பே இல்லை. இதை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் இழுக்க போகிறாங்க. நம்ம விகா ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செம்ம காண்டாக போகிறாங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் விஜய்க்கு தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.